ஓம் சாந்தி. ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாபாவின் முரளியின் ஸ்லோகம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் குழப்பமடைவதற்கு பதிலாக ஞானம் நிறைந்த ஆத்மா என்ற ஆசனத்திலே அமர்ந்திருங்கள். எங்களை சுற்றி பல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து போகும். அது என்னுடைய உடல் மூலமான உபாதையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் உறவு முறைகளிலே ஏற்படுகின்ற சிக்கலாக இருக்கலாம், இல்லாவிட்டால் தொடர்புகளில் ஏற்படுகின்ற குழப்பமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் பொருளாதார ரீதியில் ஏற்படும் சிக்கலாக இருக்கலாம், இல்லாத இயற்கை மூலம் இயற்கையில் இருக்கின்ற சூழலாலே எங்களுக்கு, அதாவது குளிரோ வெப்பமோ எதுவாக இருந்தாலும் சில வேளையில் அது கூட எங்களுக்கு ஒரு தாக்கத்தை அல்லது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். எதுவாக இருந்தாலும் நாடகத்தின் ரகசியத்தை ஆழமாக புரிந்து கொள்வதன் மூலம் எல்லா விடயங்களையும் நாங்கள் விடுபட்டவராக அல்லது மேலே இருந்த நிலையில் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சூழ்நிலை எங்களை பாதிப்பு ஏற்படுத்தாது. சூழ்நிலைக்குள்ளே அமர்ந்து கொண்டு நாம் அந்த சூழ்நிலைக்கான தீர்வை வந்து பெற முடியாது. ஞானம் நிறைந்தவர் என்று சொல்லும் பொழுது அவர் எப்பொழுதுமே எல்லா விடயங்களையும் ஆக்கபூர்வமான கண்ணால் தான் பார்ப்பார். உதாரணத்துக்கு நான் வெளியிலே செல்லும் பொழுது ஒரு விபத்து நடந்து எனக்கு ஒரு தீவிரமான காயமோ அல்லது உரிவோ முறிவோ ஏற்பட்டு விட்டாலும் கூட ஞானம் நிறைந்தவர் அதனையும் ஆக்கப்பூர்வமான முறையிலே பார்த்து அதிலே கர்மா செட்டில் ஆகின்றது, இல்லாவிட்டால் தன்னுடைய நடந்த ஏதோ ஒரு விடயத்தில் தீவிரமான பிரச்சனைக்கு இந்த கர்ம கணக்கின் மூலம் ஒரு முடிவு வந்து விட்டது என்று சொல்வது மட்டுமல்லாமல் அதனால் ஏற்படுகின்ற வேதனையையும் கடவுளோட நினைவிலே, பாபாட நினைவிலேயும் லேசாக இருப்பதன் மூலமும் அதனை ஏற்றுக்கொள்ள அல்லது பொறுத்து கொள்கிற சக்தியை வந்து அவர் கிரகிச்சு கொள்வார். எவ்வளோ தூரம் எங்களோட சூழலில் எங்களை சுற்றி வருகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் நாங்கள் எவ்வளவு ஆழமான தாரணையை கொண்டிருக்கிறோம் என்பதனை எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. குழப்பம் அடைந்தால் எனக்கு ஆத்மாவிலே பலம் இல்லை, ஆத்மாவுக்கு நாங்கள் சக்தியை குறைவாக இருக்கின்றோம் என்பது அதன் அர்த்தம். அவை தினசரி அமிர்த வேளையிலும் அடிக்கடி இடைவேளை நேரத்திலும் நான் இந்த ஆன்மீக சக்திகளை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் அல்லது கிரகித்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் என்னுடைய ஆத்மா என்ற மின்கலத்தை பலமூட்டிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு அதிகமாக நான் இதனை பலமூட்டிக் கொள்கின்றேனோ அவ்வளவு அதிகமாக என்னாலே எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலையிலையும் ஸ்திரமாக இருக்க முடியும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இந்த குழப்பமான சூழ்நிலைகளிலிருந்து எங்களை விடுவிக்கும். என்ன நடந்தாலும் அதிலே இந்த நன்மை இருக்கிறது. எப்பொழுதும் என்னுடன் பாபா இருக்கிறார், அவர் எனக்கு உதவி செய்கிறார் என்ற இந்த நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் தன்னாலே அந்த சந்தர்ப்பத்திலிருந்து வெள் வெளியிலே வர முடியும். ஏற்கனவே நான் இதிலிருந்து விடுபட்ட நான் அல்லது வெண்ட நான் மீண்டும் அவ்வாறு தான் வருவேன். இதுக்கு தான் எங்களுடைய எதிர்கால வடிவத்தை அடிக்கடி எங்களுடைய மனக்கண்ணு மனத்திரையிலே நாங்கள் கொண்டு வந்து அதனுடைய அனுபவத்தை நாங்கள் பெறுவது மிகவும் அவசியமானது. ஏனென்றால் அது மட்டும்தான் எங்களை அந்த குழப்பங்களில் இருந்து அல்லது எதிர்முகமான சிந்தனைகளிலிருந்து எங்களை விடுவிக்கும். சந்தோஷமான மனநிலையை கொண்டு வருவதற்கு எங்களுக்கு இந்த எதிர்காலத்தினுடைய பார்வை அல்லது எங்களை பற்றின அந்த உயர்ந்த நோக்கு அவசியமானது. அது மட்டுமில்லை, இந்த உலகத்திலே கடவுள் நேசிக்கும் குழந்தைகள் நாங்கள். அது சத்திய யுகத்தில் கூட எங்களை கடவுள் நேசிக்க மாட்டார். சங்கம் யுகத்தில் மட்டும்தான் கடவுளே எங்களை நேசிக்கின்ற ஒரு குழந்தைகளாக நாங்கள் இருக்கிறோம். அவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் அது. இவ்வாறு ஞான கருத்துக்களினுடைய அனுபவத்தின் ஆழத்துக்கு செல்ல வேண்டும். கடவுள் நேசிக்கிறார் என்றா நான் எப்படி அதை அனுபவம் செய்கிறேன், அவருடைய அன்பு எனக்கு எப்படி கிடைக்குது, எவ்வளோ ஆழமாக அது என்னை வந்து குணமாக்குது, அது எவ்வளோ தூரம் நான் அந்த அன்பால் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறேன், இப்படி நான் சோதித்து பார்க்க வேண்டும் அல்லது யோசித்து பார்க்க வேண்டும். பாபா சொல்லார் ஏகாந்தத்தில் இருக்கிறேன்னு சொல்லி. ஏகாந்தத்தில் இருக்க வேண்டாம், தனியாக போயிட்டு அமர்ந்து கொள்வது மட்டும் இல்லை, எங்களுடைய புத்தி ஏகாந்தத்தில் இருக்க வேண்டும். என்ன பணியை நான் செய்தாலும் புத்தியிலே இந்த மாதிரியான விடயங்களை மட்டும் நாங்கள் எப்பயும் சிந்திச்சு பார்க்க வேணும்.
மற்றது அதிகளவு பலவீனம் குறைபாடு இருக்கிற புத்தி அல்லது சீர்கட்ட புத்தி எப்பயுமே எல்லா விஷயத்திலையும் எதிர்முகமானதையும் மற்றவர்களை ஒரு தவறான பார்வையில் பார்க்கின்ற ஒரு பழக்கத்தை தான் கொண்டிருக்கும். அதை துர்புத்தி என்று பாபா சொல்லுவார். அவை ஒரு எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலுமே நடக்கின்ற எந்த ஒரு சந்தர் நிலைமைகளுக்கும் எந்த ஒரு மனிதரும் காரணம் அல்ல. என்னுடைய ஆழமான இந்த இயற்கையுடனும் என்னுடைய சம்ஸ்காரத்துடனும் அல்லது என்னுடைய பாகத்திலும் ஏற்பட்ட கர்ம கணக்கு தான் இதற்கு காரணம் என்ற ரகசியத்தையும் ஞானம் நிறைந்த ஆத்மா புரிந்திருப்பார். ஞானம் படிக்காத அஞ்ஞானி எப்பயுமே மற்றவர்களை காரணம் சொல்லியே தங்களுடைய பாவத்திலிருந்து விடுவிப்பதற்கான முயற்சியை செய்யாமல் அதிலிருந்து சொல்லி தங்களை திருப்திப்படுத்துகின்ற ஒரு பழக்கத்தை கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஞானம் படித்த பிறகு எங்களுக்கு தெரியும், நாங்கள் அவர் சொல்வதன் மூலம் மட்டும் எங்களோட பாவம் போயிருக்காது அல்லது எங்களுக்கு திருப்தி வராது அல்லது எங்களால் சந்தோஷத்தை அனுபவம் செய்ய முடியாது. அது உண்மையான காரணம் அதற்குள்ளே மறைந்திருக்கும் என்னுடைய கர்ம கணக்கு அல்லது நான் ஏற்கனவே உருவாகி ஏதோ ஒரு செய்த தவறு அல்லது பாவம். அவை இதிலிருந்து அப்போ நான் ஞானம் நிறைந்தவராக இருந்தால் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழியைத்தான் நான் பார்க்க வேண்டும். எவ்வாறு இந்த பிரச்சனையிலிருந்து அப்போ சீ தீர்வை நோக்கிய புத்தி தான் எனக்கு இருக்க வேண்டும். பிரச்சனையை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் தீர்வை என்னால் எடுக்க முடியாது. நான் அதிலே சிக்கி போய் இன்னும் மேலும் மேலும் குழப்பம் அடைவேன். அடுத்தது எல்லா மனிதரோடையும் அதை பகிர்ந்து கொள்வதனாலும் எனக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்க போகிறதில்லை. அவை கணக்கு தேவையில்லை. நிதர்சனமான மனதோட அமைதியாக இருந்து பாபாவோட தொடர்படுத்தும் பொழுது பாபா உடனடியாகவே எனக்கு அதுக்குரிய தீர்வை கொடுக்கிறார். அவை ஞானம் நிறைந்த ஆத்மா இவ்வாறான வழிமுறைகளை தான் தண்ட பிரச்சனைக்கு தீர்வெடுப்பார். ஆனால் நாங்கள் அவர் செய்வார் இவர் செய்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் பொழுது நடக்க முடியாமல் போனால் எங்களுக்கு குழப்பம் அல்லது பிரச்சனை இல்லை மனசில் கவலை அல்லது வேதனை ஏற்படுகின்றது. இப்படி இருந்தால் நாங்கள் சரீரசாரி அல்லது மனிதர்களிலே தங்கியிருக்கிறோம். பதிலாக எங்களுடைய உறவு பூர்வமாக உறவு முறைகளிலே நாங்கள் கடவுளுடன் பாபாவுடன் தங்கியிருக்க வேண்டும். இதற்கு நான் இந்த ஒவ்வொரு உணர்வையும் அவருடன் பகிர்ந்து கொள்கின்ற பழக்கத்தை அல்லது சம்ஸ்காரத்தை என்னுடன் விருத்தி செய்து கொள்ள. சாதாரணமாக என்ன சாப்பிட்றது, என்ன குடிக்கிறது, எனக்கு பக்கத்தில் இருந்தால் அவரால் நான் அப்படி பகிர்ந்து கொள்வேன். அது மாதிரி நான் அவருடன் அப்படி கதைக்கும் பொழுது எனக்கு நெருக்கமான உறவு ஏற்படுகிறது. இவ்வாறு நெருக்கமான உறவு ஏற்பட்டால் எல்லா நிலைமைகளையும் என்னுடைய புத்தி அவரை நோக்கித்தான் போகும். அவை சோதனை என்று வரும் பொழுது எனக்கு கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் எதை நினைக்கிறேன் அல்லது யாரை நினைக்கிறேன். என்னால் பாபாவை நினைக்கக்கூடியதாக இருக்குது, அவர்கிட்ட நோக்கி தண்டை புத்தி போகுதுன்னு சொன்னால் நான் அவரில் தங்கி இருக்கிறேன். இல்லை ஏதாவது மனுஷரையோ அல்லது வேறு ஏதாவது விஷயங்களையும் நான் நினைக்கிறேன்னா இருந்தால் நான் அவரில் தங்கி இல்லை, என்னுடைய புத்தி வந்து அந்த மனுஷரில் தான் தங்கியிருக்கு என்று விளங்கி கொள்ளணும். ஆகவே அப்படி நாங்கள் மனதில் சந் தங்கியிருக்கிறதால தான் எங்களுக்கு குழப்பம் வருது. அல்லாவிட்டால் ஞானத்தில் தெளிவில்லாமல் இருக்கும் பொழுது எங்களுக்கு குழப்பம் வருகின்றது. எப்பயுமே எங்களுக்கு ஞான கருத்துக்களை நாங்கள் வைத்து கொள்ள வேண்டும். எல்லா விடயங்களுக்கும் தீர்வு ஞான கருத்தில் தான் இருக்கின்றது. அப்போ ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வந்து விட்டதென்றால் முரளியை நாங்கள் வாசித்து அதில் என்ன கருத்து பாபா எனக்கு சொல்கிறார், அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பந்தி அவ்யக்த முரளியோ உங்கள்ட்ட கிடக்கிற ஏதாவது ஒரு முரளியை வாசித்தா அதில் ஒரு நாலு வசனமோ அஞ்சு வசனமோ வாசிக்கும் பொழுது அதிலே பாபா எனக்கு தீர்வு கொடுப்பார். அது முரளி கருத்திலே எனக்கு தீர்வு எடுக்கின்ற ஒரு பழக்கத்தை நான் உருவாக்கி கொண்டேனாயின் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நான் குழப்பமடைய மாட்டேன். அதில் சொல்லப்படுகின்ற பயிற்சியையோ அல்லது அதில் இருக்கின்ற விடயத்தையோ ஆழமாக மீண்டும் மீண்டும் நாங்கள் உச்சாடனம் செய்வது போல வாயால் அல்ல மனதால் ஆழமாக உணர்ந்து அனுபவம் செய்யும் பொழுது அந்த சிக்கலிலிருந்து நான் விடுபடணும் இல்லையோ, ஆனால் அந்த சிக்கலுக்கு தீர்வெடுக்கின்ற ஒரு மனப்பக்குவத்தையும் சக்தியையும் என்னாலே பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதுதான் ஞானம் நிறைந்த ஆத்மாவுடைய செயல்பாடுகளாக இருக்கும். ஆகவே நீங்களும் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் வரும் பொழுது அதிலே சிக்கிக்கொள்ளாமல் அல்லது குழப்பமடையாமல் அதிலிருந்து விடுபட்டு புத்தியை அப்பாலே இணைப்பதற்கு பயிற்சி செய்யுங்கள். சில நேரத்தில் எங்களோட பாட்டில் அதை செய்ய முடியாமல் இருக்கலாம். அதுக்கு சிரேஷ்டமான யாராவது ஒரு ஆலோசனை பெறலாம். இல்லைண்டா பாபாவுடைய பாடலை கேட்டு நாங்கள் அதிலிருந்து விடுபடலாம். சிலர் அந்த இடத்துலேருந்து விடுபட்டு வேறு எங்கேயாவது லே லேசாக இயற்கையான சூழலுடன் போயிருப்பார்கள். இப்படியெல்லாம் உடனடியாக செய்ய முடியாது தானே. அவை எப்பயுமே உடனடியாக நடக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் செய்கிறதுக்கான பயிற்சின்னா அந்த இடத்த இடத்துல இருந்தே இந்த சூழலிலிருந்து விடுபடுறதுக்கான பயிற்சி தேவை. இதுக்கு தான் அடிக்கடி எங்களுடைய புத்திக்கு நாங்கள் ட்ரில், ஆன்மீக ட்ரில், ஆன்மீக பயிற்சி செய்வதற்கான முயற்சி செய்ய அது எங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். ஆகவே இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் தான் நான் எவ்வளோ ஞானத்தை கொண்டு இருக்கிறேன் என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஆகவே நீங்களும் சோதித்து பார்த்து இதிலிருந்து விடுபடுங்கள். ஓம் சாந்தி.